Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா முத்தன கருவேப்பிலை இல்லாமல் கொஞ்சம் எலசான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் துவையல் நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி அரைக்கும் போது நல்லா மசிஞ்சு வரும். அதனால் கொஞ்சம் எலசான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. இப்போ 2 பிடி கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடாயில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், ஒரு 5-6 பூண்டு பற்கள் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஈரப்பதெல்லாம் சட சடன்னு அடிக்குது பார்த்தீங்களா, அது மேலே தெறிக்கும். இந்த ஈரப்பதெல்லாம் நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே நல்லா வதங்க விடலாங்க. இப்போ இதனுடைய ஈரப்பதெல்லாம் போய் சட சடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் இதனுடைய ஈரப்பதெல்லாம் போய் வரட்டுங்க. ஃபுல்லாக ஈரப்பதெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மிலே விட்டு நல்லா துவையில சுண்ட விடுங்க. எந்த அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் சுருளை வச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இந்த துவையல் கெட்டு போகாது. இப்போ ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா சுருண்டு வரட்டுங்க. இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்து லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மேலே வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம துவையில வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க.
இப்போ துவையல் ஆறினதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நாள் வச்சு சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டு போகாது. சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த துவையலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்குங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்களை கூட இந்த மாதிரி நீங்கள் துவையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் 1 இல்லை 2 நாள் இந்த கருவேப்பிலை துவையலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இளநர பிரச்சனை உள்ளவங்க, ரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா உடனடி தீர்வு கிடைக்குங்க. இந்த கருவேப்பிலை துவையலை முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.